நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. நம்ம நேற்று என்ன சொன்னோம் பார்த்தீங்களா? நம்ம என்ன சொன்னோம்? கண்டிப்பாக வந்து ஆறாம் நம்பருக்கு என்ன வரணுங்க? எட்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் தான் வரணுங்க, வேறு எதுவும் வராது. எதனால் நான் சொல்கிறேன் அப்படின்னா, கண்டிப்பாக வந்து நமக்கு தெரியும், நமக்கு வந்து வரிசையாக தான் ரெண்டு, அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இது ரெட்டப்படையில் தான் வரும். நேற்று நம்ம என்ன சொன்னோம்? ரெட்டப்படை தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும், வேறு எதுவும் மேட்ச் ஆகாதுங்க. பாருங்க, நான் ரெண்டு நாலு ஆறு எட்டு இந்த மாதிரி வந்தால் உங்களுக்கு இது கண்டினியூட்டியாக வரக்கூடிய நம்பருங்க. இது இது கண்டிப்பாக இது பி போர்டில் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும், வேறு எதுவும் மிஸ் ஆகாது. நீங்கள் மிஸ் பண்ணாமல் வைங்க. நமக்கு என்ன சொன்னோம்? ரெண்டாம் நம்பர் தான் நமக்கு ஏ போர்டு பி போர்டில் வரணும். எட்டு வரணும், இல்லைனா ரெண்டு வரணுங்க. இந்த ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் தாங்க பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு எப்போயுமே நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் எப்போயுமே கொடுக்க பாருங்க, ரெண்டு ஆறு நாலு ஆறு ரெண்டு எட்டு இப்படி தான் வரும். இதுதான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சிங்கு. இது தொடர்ந்து ஒரு டைம் வைக்கிறாங்க அப்படின்னு தொடர்ந்து மூணு டைம் வச்சுருவாங்க. அதனால தான் நம்ம என்ன சொன்னோம், அந்த மாதிரி வைப்போம். அதே மாதிரி நமக்கு இந்த ஒன்றாம் நம்பர் லிஸ்ட்டில் வந்தீங்கன்னா எட்டாம் நம்பருக்கு எட்டுக்கு ஒன்றுன்னு வரணுங்க, இல்லை எட்டுக்கு அஞ்சுன்னு வரணுங்க. அப்போ வந்துருச்சா ஐம்பத்தி ரெண்டுன்னு வந்துருச்சா? ஐம்பத்தி ரெண்டு வந்துருச்சா? செம்மையா. நம்ம அதான் சொன்னோம், ஐம்பத்தி ரெண்டு வரக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஏபியில் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டு வந்து அஞ்சாம் நம்பர் வரக்கும், பி போர்டு வந்து ரெண்டாம் நம்பர் வரக்கும் வாய்ப்பு இருக்குது. நமக்கு இன்றைக்கி என்ன கொடுத்தாங்க? ரொம்ப சிம்பிள், ஐநூற்றி ஐநூற்றி இருபத்தி மூணு. அப்போ நமக்கு ஏ போர்டில் அஞ்சாம் நம்பரையும் எட்டுக்கு அஞ்சுங்கிறதும் ரெண்டுக்கு ஆறுக்கு ரெண்டுங்கிறதும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இதை மாதிரி இதை மீறி வராதுங்க. நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துங்க. நான் ரொம்ப சேலஞ்சாக சொன்னால் அதே மாதிரி தான் ஆடினாங்க. ஐம்பத்தி ரெண்டுங்கிறது நமக்கு டேரெக்டாகவே கொடுத்துட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா, நம்ம ஒரு கணக்கு வச்சுருக்கிறோம். என்ன கணக்குன்னா, இப்போ வந்து இந்த ஒரு ரெண்டு ஒரு வருதுன்னு வச்சுங்க, நாலு நம்பர் மற்றபடி நீங்கள் எந்த நம்பர் வந்தால் அந்த கணக்கு வராது. மேபி இந்த மாதிரி நாலாம் நம்பர் வருது, இல்லை ஆறாம் நம்பர் வருது, இல்லை எட்டாம் நம்பர் வருது அப்படின்னா இது தொடர்ச்சியாக அப்படியே மேட்ச் ஆகும். தொடர்ந்து அப்படியே உங்களுக்கு நாலு ட்ரா அஞ்சு ட்ரா மூணு ட்ரா இந்த மாதிரி மேட்ச் ஆகும். அப்படி மேட்ச் ஆனால் உங்களுக்கு இதுதான் வரும். அதனால தான் நம்ம என்ன சொன்னோம்னா, கண்டிப்பாக இந்த நாலாம் நம்பர் வச்சு ஆறாம் நம்பர் வச்சு அதுக்கப்புறம் ரெண்டாம் நம்பர் எப்படி வைப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வச்சுட்டாங்க. அதே கணக்கு தான் நம்மளுக்கும் வந்துச்சு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுனால கொடுத்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இதோட இன்னொரு விஷயம் என்னென்னு கேளுங்க, ஒன்று எட்டு அஞ்சு அஞ்சு எட்டு ஏழு இதெல்லாம் வந்து நமக்கு இப்படி வர நம்பர் தான். இது எப்பயுமே இது இந்த மாதிரி மெத்தடில் தான் ஆடுவாங்க. நீங்கள் நல்லா கவனம். ஃபஸ்ட்டு சின்ன நம்பர் வச்சு பெரிய நம்பர் ஒன்று பெரிய நம்பர் வச்சாங்கன்னா அப்படியே இப்போ வந்து நாலாம் நம்பர் வைக்கிறாங்க, ஆறாம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி வரும்? ரெண்டாம் நம்பர் வைக்கிறாங்கன்னா உங்களுக்கு எப்படி வரும் தெரியுமா? இது ஆறு, அதே மாதிரி ரெண்டு ஆறு எட்டு இப்படி வரும். ஆனால் இதே டேரெக்டாக எட்டாம் நம்பர் வச்சிட்டாங்கன்னா எட்டு ஒன்று அஞ்சு இந்த மாதிரி வந்துடும். அதை தான் நம்ம திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட பதிவு பண்ணிகிட்டே இருக்கிற விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி தான் எப்பயுமே ஆடுவாங்க. இதை நீங்கள் கனவாக கணக்கு வச்சுங்க கணக்கு வச்சுங்கன்னு சொல்கிறோம். அதாவது சின்ன நம்பர் வச்சாங்கன்னா ரெண்டு நாலு ஆறு அப்படின்னு வரும். அதே பெரிய நம்பர் வச்சாங்கன்னா வேறு மாதிரி வரும். எப்படி வரும்னா உங்களுக்கு எட்டுக்கு ஒன்று, அதே மாதிரி எட்டுக்கு ஆறு, அந்த மாதிரி ஆறுக்கு பதிலாக அந்த இடத்துல ஒன்றாம் நம்பர், எட்டாம் நம்பர் வந்து வந்து வருது. நம்ம எட்டுக்கு ஆறுன்னு கொடுப்போம் இல்லையா? அந்த எட்டுக்கு ஆறாம் நம்பர் தூக்கிட்டு அந்த இடத்துல ஒன்றாம் நம்பர் போடுங்க. ஒன்றாம் நம்பர் போட்டிங்க அப்படின்னா ஒன்றாம் நம்பர் வந்துருச்சுன்னா அதை தூக்கிட்டு எடுத்து ஒன்றாம் நம்பருக்கு பதிலாக என்ன போடுறீங்க? அந்த இடத்துல அந்த இடத்துல எட்டாம் நம்பருக்கு பதிலாக என்ன போடுறீங்க? மறுபடியும் ஒன்றாம் நம்பர் போடுறீங்க. ஒன்றாம் நம்பருக்கு அடுத்து மூணாம் நம்பர் போடுறீங்க. மூணாம் நம்பருக்கு அடுத்து அஞ்சாம் நம்பர் போடுறீங்க. இந்த மாதிரி தான் மாறி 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 வருமே தவிர வேறு எதுவும் மாறி வராது. அதனால நம்ம ஒரு குறிப்பிட்ட கணக்கு வச்சுருக்கோம். அந்த கணக்குக்குள்ளே மட்டும்தான் அது மேட்ச் ஆகும் அப்படிங்கிற அந்த கணக்கு இருக்குது. வேறு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் வேணால் வந்து பாருங்கள், இந்த ஒத்தப்படையில் வந்து இருந்துச்சுன்னு வச்சுங்க, ஒன்றாம் நம்பர் வந்துச்சா அஞ்சாம் நம்பர் வரும், ஒன்றாம் நம்பர் வந்துச்சா மூணாம் நம்பர் வரும். இது மாதிரியான மெத்தட்ஸ் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுவாங்க. அதுவும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நம்பர் ரெண்டு விதமாக வேலை செய்யும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் வந்து நமக்கு ரெண்டு ரெட்டப்பட நம்பர். எட்டாம் நம்பருடைய பவர் என்ன? மூணாம் நம்பர். மூணாம் நம்பர் என்ன? ஒத்தப்பட நம்பர். அப்போது இதுதான் காம்பினேஷன் அப்படிங்கிற அந்த கணக்கு, வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வின்னிங் நம்பர் நிறையா எடுக்கலாம். சரிங்களா? அதனால் சொல்கிறேன், நீங்கள் இந்த மாதிரி தான் நமக்கு எப்பயும் மேட்ச் ஆகும். மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். அதாவது ஒரு ஒத்தப்பட நம்பர் இருந்தால் அதுக்கு நேர் ஆப்போசிட் அதோடைய பவர் நம்பர்லேயே ஒரு ஒத்தப்பட நம்பர் இருக்கும். ரெட்டப்பட நம்பர் இருந்தால் அதே நேர் ஆப்போசிட்டில் அதோட ஒத்தப்பட நம்பர். இதுதான் வந்து காம்பினேஷன் மெத்தடு. சரிங்க, இந்த காம்பினேஷனில் தான் எப்பயுமே வரும். அதைத்தான் நான் உங்களுக்கு அடிக்கடி சொல்வேன், இந்த மாதிரி வருது, இந்த மாதிரி வரும், இந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குன்னு நம்ம அடிக்கடி சொல்லுவோம். சரிங்களா? இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ரெண்டுங்கிறது நமக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம ஐம்பத்தி ஐநூற்றி எண்பத்தி மூணுன்னு கொடுத்தோம், ஐநூற்றி இருபத்தி மூணுன்னு கொடுத்தோம். எட்டாம் நம்பர் சி போர்டில் கொடுத்தோம். பட் மாறி வந்துச்சு மூணாம் நம்பர். என்ன ரொம்ப சிம்பிளுங்க. நான் எட்டாம் நம்பர் கொடுத்தேன், இங்கே மூணாம் நம்பர் வந்துருச்சு, அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே இல்லை. ஐநூற்றி இருபத்தி மூணு நான் ஐநூற்றி இருபத்தி எட்டுன்னு கொடுத்தேன், அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே இல்லை. அப்படியே தான் வந்துச்சு, அதே தான் வந்துச்சு. மூணாம் நம்பர் எட்டாம் நம்பர் மாறி வந்துச்சு, அவ்வளோதான் வித்தியாசம். சரிங்களா? இங்கே ஜீரோவுக்கு நம்ம ரெட்டப்படை கொடுத்தோம், ஜீரோவுக்கு ஒத்தப்படை தான் வரும். ஜீரோவுக்கு ரெட்டப்படம் வரல, இந்த வாட்டி மொத்தப்படம் கொடுக்குறோம், ஒத்தப்படம் கொடுத்துட்டாங்க, அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் கணக்குங்கிறது ஒன்று தான். கணக்குங்கிறது அந்த இடத்துல ஒன்று. மூணு மூணாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் எனக்குங்கிறது கணக்கு ஒரே நம்பர் தான். நான் வந்து மூணாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் ஒரே ஒரே கணக்கில் தான் பார்ப்பேன். அதுதான் எனக்கு என் நான் என்னுடைய மெத்தடை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து மூணாம் நம்பரையும் ஒன்றாம் நம்பரையும் ஒரே மாதிரி தான் மெத்தடில் தான் பார்ப்போம். அதுதான் இங்கே மே வேலை செஞ்சுருக்கு. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன வரலாம்? நாளைக்கு வந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், சொர்ண கேரளாமா? ஆமாம், சொர்ண கேரளா நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது ட்ரா போயிட்டுருக்கு. இதில் வந்து இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்னங்க கொடுத்தாங்க மெயினாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி கொடுக்கப்பட்ட நம்பர் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்த நம்பர் வந்து எட்நூற்றி தொண்ணூறுன்னு கொடுத்தாங்க. எட்நூற்றி தொண்ணூறு நமக்கு ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி இருக்க அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து ஐநூற்றி இருபத்தி மூணு. நம்ம ஐநூற்றி இருபத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டுன்னு கொடுத்தா ஐநூற்றி இருபத்தி மூணுன்னு கொடுத்தாங்க. சரிங்களா? ஒரு நம்பர் ஜஸ்ட் மிஸ் போயிருந்தது, பரவாயில்ல. அடுத்து வந்து நமக்கு போன வாரம் நமக்கு சொர்ண கேரளா என்ன கொடுத்தாங்க? முந்நூற்றி இருபது. சரிங்களா? மூணு ரெண்டு ஜீரோ முந்நூற்றி இருபது. அதே மாதிரி இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து மூணாம் நம்பர் எஸ்கே மூணாம் நம்பர் மூணு. இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். கண்டிப்பாக நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகிற மாதிரி தான் நானும் ஒரு நம்பர் கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் எடுத்துங்க. எனக்கு இதில் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அதை நான் பெனிஃபிட்டாக தான் கொண்டு வரேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுலேயும் இந்த இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொண்டு வரோம்னா, ஏ போர்டு வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பர் கொண்டு வரோம். என்னங்க காரணம் அப்படின்னா, ஒன்றாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் நேற்று ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு கொடுத்தோம். அதில் அஞ்சாம் நம்பர் வந்துருச்சு, ஒன்றாம் நம்பர் வரல டிலே. ஏன்னா இந்த ரெண்டு நம்பருக்குமான சான்ஸுங்கிறத ஒன்றாம் நம்பருக்கு கிடச்சது. அதான் எட்டுக்கு அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பரில் ரெண்டு நம்பருக்கு ஃபாலோ பண்ணுவாங்க. ஒன்று நம்ம நேற்றே சொன்னோம், அப்படி தான் சொன்னேன். நேற்று வந்து வந்து ஒன்றாம் நம்பருக்கு, அதாவது எட்டாம் நம்பருக்கு அதிகமாக ஃபாலோ பண்ணுற நம்பரை வந்து உங்களுக்கு ஒன்றாம் நம்பர் அல்லது அஞ்சாம் நம்பர், இந்த ரெண்டு நம்பர் தான் அதிகமாக ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த வகையில் நமக்கு அஞ்சாம் நம்பர் கிடச்சிருச்சு, ஒன்றாம் நம்பர் பெண்டிங் நம்பர். ஆனால் இப்போ நாம் என்ன பண்ணுறோம்னா, ஒன்றா அந்த அதே மாதிரி இந்த அஞ்சாம் நம்பருக்கும் நமக்கு அதிகமாக ஃபாலோ பண்ணக்கூடிய நம்பரில் ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? அஞ்சுக்கு ஒன்று அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா அஞ்சாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் அந்த இடத்துல வரல அப்படின்னா என்ன வரும்? எனக்கு நாலாம் நம்பர் மாதிரி டவுட்டு, நாலாம் நம்பர் வரும். என்னங்க திடீர்னு நாலு நம்பர் கொடுக்குறீங்கன்னா நானூற்றி இருபதுங்கிற இந்த நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. முந்நூற்றி இருபது இந்த இடத்துல நானூற்றி இருபதுன்னு மேட்ச் ஆகணும். நாலாம் நம்பர் ஏ போர்டில் வரணும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் வருதுன்னு பாருங்கள். நாலு அதாவது எட்டு அஞ்சு நாலுன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி தான் எனக்கு காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது நாலாம் நம்பர் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். நாலுக்கு அஞ்சுக்கு நாலுங்கிற நம்பர் கொடுக்குறேன். என்னங்க சம்மந்தமே இல்லாமல் கொடுக்குற மாதிரி தெரியுதுன்னா என்னோட கணக்கு என்ன சொல்லுதுன்னா வந்தால் தான் சொல்ல ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்கு. வந்தால் ஒன்றாம் நம்பர் வரணும், அஞ்சுக்கு ஒன்றுன்னு வரணும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு நாலாம் நம்பர் தான் வரணும். அந்த இடத்துல வேறு எதுவும் வராது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஏன் கொடுக்குறேன்னா ஒரு நம்பர் வருதுன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் கொடுக்குறோம், சரிங்களா? இல்லைன்னா நம்ம கொடுக்க மாட்டோம். கண்டிப்பாக அது மேட்ச் ஆகும். இப்போ நம்ம இப்போ நேற்று நேற்று என்ன சொல்லி கொடுத்தோம், சொல்லும் போது உங்களுக்கு நிறைய விஷயங்களை உங்களுக்கு கால்குலேட் பண்ணி தான் கொடுத்தோம். அஞ்சு ரெண்டுக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுங்கிறதையும் நம்ம தனியாக உங்களுக்கு தனியாக விளக்கியே கொடுத்தோம். ஒவ்வொரு கணக்குங்க பாருங்கள். நான் என்ன சொன்னேன், எண்பது சதவீதம் நமக்கு இது வாய்ப்பு இருக்குது. ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் வைங்கன்னு தான் நான் சொன்னேன். அதை தான் ஆடினாங்க, வேறு ஒன்றும் இல்லை, சரிங்களா? ஏன்னா வருது அப்படின்னா வருதுன்னு ஓப்பனாக சொல்லுவோம். வரலங்க அந்த நம்பர் வரவே இல்லைங்கன்னா நீங்கள் பாருங்கள், உங்கள் கணக்கில் இருந்தால் எடுத்துங்கன்னு ஓப்பனாக சொல்லிட்டு போயிடுவோம். உங்கள் கணக்கில் இருந்தால் எடுத்துக்கங்கன்னு சொல்லிட்டு போயிடுவேன். ஆனால் வந்தால் இது கட்டாயமாக வரும் அப்படிங்கிற அந்த கால்குலே கன்ஃபியூஷனே இல்லாமல் சொல்லிட்டு போயிடுவேன். இந்த மாதிரி வருது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்றேன். அதே மாதிரி நமக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய மாதிரி மூணாம் நம்பர் மேலே கொஞ்சம் ஸ்ட்ராங்கான நம்பிக்கை இருக்குங்க. நாளைக்கு வரும் மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு. ரெண்டுக்கு மூணு வருமா அப்படின்னு கண்டிப்பாக வரும். மேலே பாருங்க, ரெண்டுக்கு மூணு தான் வந்திருக்கு. அதே மாதிரி ரெண்டுக்கு மூணு வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஆக்சுவலாக நம்ம போட்ட கணக்கில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பர் பெஸ்ட்டாக காமிச்சது. அதனால் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது, இல்லைன்னு சொல்லுவோம். நேற்று எப்படிங்க இந்த கன்ஃபியூஷன் நம்ம ரெண்டாம் நம்பர் தான் வரும்னு சொன்னோம். ஏன்னா ஏற்கனவே ரெண்டாம் நம்பர் ஆடிக்கிறாங்க, ரெண்டு மேலே ஆடிட்டாங்க. ரொம்ப அதிகமான பெண்டிங் நம்பர் பி போர்டில் இருக்கும் போது எல்லாத்தையும் விட்டு போட்டு ரெண்டாம் நம்பர் மட்டும் ஏன் கொண்டு வந்து கொடுக்குறோம்? நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். நீங்கள் வேணால் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெண்டிங் நம்பர் எதெல்லாம் பெண்டிங்கில் இருக்குது. ரெண்டாம் நம்பர் வந்து பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் இருபத்தி ஏழு நாளாக இருக்குது. ஆறாம் நம்பர் வந்து நமக்கு ஒரு பதினாறு நாளாக இருக்குது. ஏழாம் நம்பர் வந்து ஒரு பதினஞ்சு நாளாக இருக்குது. எட்டாம் நம்பர் வந்து ஒரு ஐம்பத்தி ஆறு நாளாக இருக்குது. ஒன்பதாம் நம்பர் வந்து ஒரு ஐம்பத்தி அஞ்சு நாளாக இருக்குது. இதெல்லாம் வந்து நமக்கு இதெல்லாம் வந்து நமக்கு என்ன பெண்டிங் நம்பர் பாருங்கள். இதெல்லாம் வந்து பி போர்டில் இத்தனை பெண்டிங் நம்பர் இருக்கும் போது ஏன் ரெண்டாம் நம்பரை மட்டும் கொண்டாந்து கொடுத்தோம் நேற்று? நல்லா கவனமாக பார்க்கணும். ரெண்டாம் நம்பர் ஏன் கொடுத்தோம் இத்தனை பெண்டிங் நம்பரை விட்டுட்டு? கணக்கு அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது, அதனால் கூட. அதே மாதிரி தான் இந்த ட்ராவ்லேயும் நம்ம மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல வர, வேறு ஒன்றுமே கிடையாது, சரிங்களா? அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர், ஒன்பதாம் நம்பருக்கான பேசிக்கான சான்சஸ் இருக்குது. காரணம் என்ன, கண்டிப்பாக ஒன்பதாம் நம்பர் இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும் அப்படிங்கிறதா ஒரு கணக்கு, வேறு ஒன்றுமே இல்லை. ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டுக்கு ஒன்பது, ஏன்னா சின்ன நம்பருக்கு பெரிய நம்பர் தான் எப்பயுமே விதி, அது மாற்றமே இல்லை. அதனால் நமக்கு என்ன பண்ணுவாங்க, வச்சா ஒன்று கீழே இறக்கணும், ஒரு நம்பர் கீழே இறக்கணும், அப்படி இல்லைன்னா ரொம்பவுமே கீழே இறக்கணும். பாருங்கள், நமக்கு ஏன் நான் சொல்கிறேன்னா எப்பயுமே எல்லா ட்ராவலையும் பாருங்கள் நமக்கு ரெண்டுக்கு மூணு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. ரெண்டுக்கு மூணு நிறைய இடத்துல ரெண்டுக்கு மூணு ரெண்டுக்கு மூணு கொடுத்துருக்காங்க. மேலே மேலே பாருங்கள், ரெண்டுக்கு மூணு கொடுத்துருக்காங்களா? இப்போ அதே மாதிரியான மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணாங்கன்னா மறுபடியும் ரெண்டுக்கு மூணு தான் கொடுக்கணும். அதை தான் நானும் திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட பதிவு பண்ணுறேன், இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு, சரிங்களா? அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர், ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே உங்களுக்கு எவர்கிரீன்னா ரெண்டாம் நம்பர் வந்து ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பரில் ரெட்டப்பட நம்பரில் ரெண்டுக்கு ஆறு, ரெண்டுக்கு நாலு, ரெண்டுக்கு எட்டுன்னு வரும். அப்படி இல்லை இதெல்லாம் தாண்டி வேறு ஏதாவது நம்பர் வரணும், இல்லை ரெட்டப்பட தான் உங்களுக்கு மூணு டைம் முடிஞ்சு போச்சு இல்லை மறுபடியும் எதாவது கொடுப்பானா வந்து ஒன்பதாம் நம்பர் கொடுக்கலாம்.
அதிகமான வாய்ப்புள்ள நம்பராக ஒன்பது நம்பர் தான் இருக்குது இங்கே. சரிங்களா? அதனால் அது கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து மூணாம் நம்பர் அடிச்சுக்கிறாங்க. மூணுக்கு அதிகமாக என்னங்க வரும்? ஏழாம் நம்பர் தாங்க ஆடுவாங்க. மூணுக்கு ஏழு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் மூணாம் நம்பர் ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கில் வருதுன்னா எடுங்க. எனக்கும் இந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் பெனிஃபிட்டாகவும் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது ஏழாம் நம்பர் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். சரிங்க, ஏழாம் நம்பர் அந்த இடத்துல வரல, என்னங்க பண்ணலாம்னா எட்டாம் நம்பராவது கண்டிப்பாக வரும். ஒரு நம்பர் தள்ளியாவது எட்டாம் நம்பராவது கொண்டு வந்து வச்சுருவாங்க அப்படிங்கிற அந்த நம்பிக்கை இருக்குது. அதனால தான் நம்ம சொல்லி நம்ம இந்த ட்ரா போகிற போக்க பார்த்தா நமக்கு தெரிஞ்சு இந்த ட்ரா இங்கே தான் போய் நிற்கும், இந்த இடத்துல தான் இதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நமக்கு தெரியும். அது மாதிரி தான் நம்ம கொடுக்குறது. நாங்கள் திரும்ப ஜீரோ கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டால் ஆக்சுவலாக ஜீரோக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு இருக்கணும். ஏன்னா இன்றைக்கி ட்ரையல் நம்பர்லேயே ஜீரோ கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? எட்நூற்றி தொண்ணூறுன்னு நம்ம அதை மதிக்கி மதிச்சே ஆகணும். ஒரு நம்பர் வருதுன்னா அதை மதித்து கொடுக்கணும் இல்லையா? அதுதான் வந்து வின்னிங் நம்பருக்கான வாய்ப்பு அள்ளி கொடுக்கும். அதனால் நம்ம இது வராது அது வராதுன்னு நம்மளாக ஒரு முடிவு பண்ணாமல் விடாது. உங்கள் கணக்கில் எது ஸ்ட்ராங்காக வருது, இப்போ வந்த நம்பரே திரும்ப ஸ்ட்ராங்காக வந்தால் கூட நீங்கள் மிஸ் பண்ணாமல் அதையே வைங்க, அதுதான் திரும்ப வரும். சரிங்களா? அது வராதுன்னு நாமளாக முடிவு பண்ணக்கூடாது. கணக்கில் என்ன வருதோ அதை சொல்லுங்கள். சரிங்களா? ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்பதாம் நம்பர் இருக்குது, ஏழாம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வருது. சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு இந்த ட்ராவில் மேட்ச் ஆகுது. இது மாதிரி ஏதாவது ஒரு நம்பர் உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். அப்படி இதெல்லாம் வரலன்னா எட்டாம் நம்பராவது நமக்கு கணக்கில் வரணும். நாலாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இதுக்குள்ளே வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ரா நமக்கு இன்னும் கூட ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும். மேட்ச் ஆகிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்புகள் இருக்குது. கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இந்த ட்ரா நம்ம மேக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். டெஃபினட்டாக இருபது பதினாறாம் தேதி நமக்கு அது மாதிரி தான் வருது. பதினாறாம் தேதி ஸ்வர்ண கேரளாவில் நமக்கு மூணாவது ட்ரா. சரிங்களா? இது அப்படி தான் மேட்ச் ஆகுது. எப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள். சூப்பராக ஒரு நம்பர் கண்டிப்பாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.